இந்த ஒன்றிய அரசு இருக்கிறத இதனுடைய சரித்திரம் நமக்கு தெரிய வேண்டும். 2006 ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம். அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை 2006 போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது ரொம்ப நாளாகவே 70 வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையும் அதனுடைய அதிகாரமும் அதனுடைய குணமும் மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், 1970களில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது, தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி.
இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தால் இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில் காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை 1996 அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய 13 நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கூட்டு இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள். இதை சொல்லாத ஏதோ மத்திய அரசு, கவர்னர், அங்கே ஜனாதிபதி இவங்களோட ஒரு போட்டி மாதிரியும் இவங்களுக்கு எதிராக துவேஷத்தை கிளப்புகிற இந்த நீட் அரசியலை போல ஒரு மோசடி அரசியல் கிடையாது. இந்த மோசடி அரசியல் நடப்பதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய பத்திரிகைகள். சார், சுப்ரீம் கோர்ட்டோட போட வேண்டிய சண்டையை நீங்கள் ஏன் சார் மத்திய அரசுடன் போடுகிறீர்கள், ஆளுநருடன் போடுகிறீர்கள் என்று கேட்கிற முதுகெலும்பு நம்ம பத்திரிகைகளுக்கு இல்லைங்கிறதான் உண்மை.
சூழ்நிலையை உருவாக்குவதற்கு டிவி மாத்திரம் போதாது. டிவி உதவலாமே தவிர அது டிவி மாற்றிவிடும் என்று நாம் நினைக்கக்கூடாது. இந்த பெட்ரோல் டீசல் விலையை அரசாங்கம் தான் கையில் வைத்திருக்கிறது என்ற ஒரு தவறான கருத்து நம்ம சோசியலிச சித்தாந்தம் நம் நாட்டில் பரவியதிலிருந்து, அதுவும் ஐக்கிய முன்னணி ஆட்சி செய்யும் பொழுது பெட்ரோல் விலையை குறைச்சாக்க சோனியா காந்தி சொன்னாங்க, அதனால குறைச்சோன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் விலை ஏறினாக்கா அது உலக சங்கத்தையில் பெட்ரோல் விலை ஏறி விட்டது அதனால சொல்லுவாங்க. அதனால சோனியா காந்தி சொன்னால் குறையும் அப்படிங்கிற ஒரு தன்மை, யாராவது குறைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் நம்ம மக்களுக்கு ஏற்பட்டதற்கு காரணமே இந்த பெட்ரோல் விலையை குறைக்கும் போது அதை நான் தான் குறைச்சேன் அப்படின்னு சொன்னார். அதை முதல்ல இந்த அரசாங்கம் நிறுத்தியது. பெட்ரோல் விலையை குறைச்ச போது அது குறைவதற்கு காரணம் உலக நிலை. ஆனால் ஒன்று இருக்கிறது, இது பெட்ரோலுங்கிறது வந்து ஜிஎஸ்டி உள்ளே வரல. இன்னும் ஜிஎஸ்டி உள்ளே வந்தால் அந்த மத்திய அரசு தான் பொறுப்பாக இருக்கும், ஜிஎஸ்டி கவுன்சில் தான் பொறுப்பாக இருக்கும். மாநில அரசுகள் இந்த உரிமையை விட்டு கொடுக்க தயாராக இல்லை. இது முதல்ல இருந்தே பெரிய ஒரு பிரச்சனை. யாராவது ஒருவர் கையில் இது போகும்பொழுது தான் இந்த பிரச்சனைக்கு தெளிவு பிறக்குமே தவிர, நீ குறைக்கலைன்னா நான் குறைக்க மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன், நீ குறைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை நீடிக்கத்தான் போகிறது. இதற்கு ஒரே வழி பெட்ரோலை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வருவது தான். அதற்கப்புறம் தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கி கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை. இளைஞர், அவருக்கு நல்ல ஒரு ஆயுளையும் அவருக்கு நல்ல ஒரு மனோதிடத்தையும் அவருக்கு உடல் நலத்தையும் நல்லபடியாக கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் உருவாவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறாங்க.
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஹிந்து விரோத தீய அரசுக்கு காளி தேவினாலே பயம் வந்துடுது. ஏன்னா 26 மே மாதம் காளி இந்த ஊழல் ஊழல் போதை அரசாங்கத்தை துவம்சம் செய்யறத நாம பார்ப்போம்.
இந்த அரசாங்கம் துவம்சம் செய்யப்படும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனை என்ன? நார்காட்டிக். நீங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே மோஸ்ட் நார்காட்டிக் இன்ஃபெஸ்டட் ஸ்டேட் ஏதாவது உண்டுன்னா ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு. வெக்கமா இல்லையா இப்படி ஒரு சர்க்காரை வச்சுக்கிட்டு ஹிந்துக்களை சப்ரஸ் பண்றது? நான் கேட்குறேன், கவர்மெண்ட் பூங்கால நமாஸ் பண்றதை அனுமதிக்கிறீங்களா? I don't object, we have never objected. அப்படின்னா ஏன் பப்ளிக் பிளேஸ்ல ஏன் வைக்கப்படாது துர்காதேவி? ஏன் காளி இது வைக்கப்படாது? ஏன் கொண்டாடப்படாது? ஹிந்துக்களை சப்ரஸ் பண்ணுவீங்களா? ஹிந்து விரோத தீய சக்திகளை தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு நெத்தியில பொட்டு வைக்கிற ஹிந்துவும், தன் மனைவிக்கு தாலி கட்டின ஹிந்து, அதை நம்புற ஹிந்து திமுக ஓட்டு போடக்கூடாது. ஹிந்து விரோத தீய அரசு இந்த அரசாங்கம். இது கேவலமான அரசு. சிறுபான்மையினரை தாஜா செய்யறதுக்கு ஒரு லிமிட் இல்லையா? நீங்க அதை அனுமதிங்க. பப்ளிக் பார்க்கில் நமாஸ், it's all right, we have no objection. ஆனா இங்கேயே நீங்க துர்கா பூஜாவை தடை பண்ணுவீங்க. அதனால தமிழகத்தில் இருக்கின்ற இந்த பெரும்பான்மை சமுதாய விரோத தீய அரசுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் அப்படின்னு நான் என்னுடைய கருத்தை தெரிவிச்சுக்கிறேன். முதலமைச்சருக்கு கொஞ்சம் எக்கனாமிக் சென்ஸ் இருக்கட்டும். ஒரு கவர்மெண்ட் எப்படி செயல்படுது, பொருளாதார நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறாங்க, ஃபினான்ஸ் கமிஷனில் எல்லா மாநிலமும், இங்கே தமிழ்நாட்டில் கூட நாம் ஃபைனான்ஸ் கமிஷனில் வந்து என் தலைமையில் தான் டீம் போய் பார்த்தோம். அதில் நாம் சொல்லியிருக்கோம், இப்போ நீங்கள் பார்த்தா மாநிலத்துக்கு தர்ற எந்த நிதி தரல, let us discuss openly. இப்போ ஜிஎஸ்டி கலெக்ட் ஆகுது. கலெக்ட் ஆகும் பொழுதே அது எப்படி பிரியுது? 50% மாநிலங்களுக்கு. தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி கலெக்ஷனில் 50% மாநிலத்துக்கு அன்னைக்கே கொடுத்தாச்சே, எது கொடுக்கல? சரி, மீதி 50% 100 ரூபாயில் 50 ரூபா சென்டருக்கு வர்றதுல 42% டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ மாநிலங்களுக்கு அவுட் ரைட் 42% கொடுத்தோம். அப்போ உங்களுக்கு டோட்டல் எவ்வளவு ஆகுது? 50 பைசா, 100க்கு 50 ரூபா ஆல்ரெடி பிரிக்கும் பொழுதே ஸ்டேட் ஜிஎஸ்டி கிடைச்சிருது. மீதி சென்டர் தான் பெறுகின்ற 50%ல் 21% உங்களுக்கு கொடுத்துட்றோமே, 50ல் 21, மொத்தத்தில் 100ல் 42%. அது தவிர மத்திய அரசு ஊழியர்கள் சம்பளம், இராணுவத்துக்கானது, இராணுவ செலவுன்னா ஒரு மாநிலத்துக்கு மட்டுமா? அது தேசத்தில் என்றைக்குமே பொருளாதாரம் வளர வேண்டுமானால் ஒரு நாட்டில் ஸ்டெபிலிட்டி இருக்கணும். இன்னைக்கு அதை அழிக்கிறதுக்காக ராகுல் காந்தின்னு ஒரு தேச விரோத நபர். ஏன்னா இது நான் சொல்லலை, ராகுல் காந்தியே என்ன சொல்லியிருக்கார்? I not only fight BJP, I not only fight RSS, I fight Indian ஸ்டேட்னு சொன்ன தேச துரோகிகள். இவங்களுக்கு பொருளாதாரத்தில் உண்மையாக எப்படி நடக்குதுன்னு 71 பைசா கொடுத்தாச்சு. மீதி மத்திய சர்க்காருக்கு வர்றதே எவ்வளவு? 29 நயா பைசா ஒரு ரூபாயில். அதில் தான் மத்திய அரசு சிப்பந்திகளுக்கு சம்பளம், வந்து இராணுவ செலவுகள், இராணுவ தளவாடங்கள் இதெல்லாம் பண்ணினது போக இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே கூட ஏதாவது ஒரு எக்கனாமிக் ஆக்டிவிட்டி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆக்டிவிட்டி இருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்ல என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் வாங்கின ஸ்டேட் கவர்மெண்ட் வாங்கியிருக்கிற கடன் இதுவரை 9 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன். வெக்கமா இல்லையா? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமடிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லனாம் நாடுன்னு நாட்டுக்கு பொல்லாதவரா மோசமான ஆட்சி நடத்துகிற ஸ்டாலின் கேட்கலாமா? இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு போல 3 மடங்கு பாப்புலேஷன், அதே மாதிரி விஸ்தீரணம். அந்த மாநிலத்தில் இவ்வளவு கடன் இல்லை. இப்படி கடன் வாங்கி, அதாவது கடன் வாங்குறது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை, காய்கறி வாங்குறதுக்கு. பொருளாதாரத்தில் ஒரு ப்ரூடென்ட் ஆக்டிவிட்டியாது. ஆகவே தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை அழித்து தின்று கொண்டிருக்கின்ற ஊழல் அரசு, போதை அரசு, narcotic government should not talk anything against centre. இன்னைக்கு நீங்க 2014 ஃப்ராஜைல் 5 இந்த நாட்டினுடைய பொருளாதார நிலை, நொறுங்கும் பொருளாதாரத்தில் 5ல் 1 இருந்தது, இன்னைக்கு 4வது பெரிய பொருளாதாரம். ஆகவே அதனால தினம் மோடி அவர்கள் இருக்கிற திசைக்கு ஸ்டாலின் ஒரு வணக்கம் போட்டுட்டு வேலையை ஆரம்பிங்கிறேன் நான். If you have got any interest in people of Tamil Nadu, தமிழக மக்கள் மீது இவருக்கு ஏதேனும் பற்று இருக்குமானால் you should welcome it. அதனால அனர்த்தம் இவங்க பேசுறது அது மக்கள் ஏற்றுக்குவாங்க. வீட்டுக்கு வீடு போய் இந்த இதுனுமே பிஜேபி மூத்த தலைவரெல்லாம் ஆவின்ல போய் கேட்குறாங்க, நீங்கள் டேக்ஸ் குறைச்சிருக்கோம், அதை நீங்கள் கன்சியூமருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கீங்களான்னு. பண்ணலையே. ஆகவே இது திருட்டுத்தனம் இல்லையா? மக்களை சுரண்டுற வேலை இல்லையா? அப்படி செயல்படுற மக்கள் விரோத திமுக அரசு, அந்த முதலமைச்சர் இந்த மாதிரி பேசுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.